என்னண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன்டா தம்பி, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேண்ணே. என்னண்ணே, தீபாவளிக்கு ஃபர்னிச்சர்லாம் கொண்டாந்து ஸ்டாக் வச்சுருக்கீங்க, ஃபர்னிச்சர் கடை தான் ஆரம்பிக்க போகிறீங்களாண்ணே?
அப் அப்பெல்லாம் இல்லைடா தம்பி, தீபாவளி நம்ம கஸ்டமருக்காக கிஃப்ட் கொடுக்குறதுக்காக வச்சுருக்கோம்டா தம்பி.
என்ன மாதிரி கிஃப்ட்டுண்ணே?
உனக்கு தெரியாதா? வா பார்ப்போம். இதாண்டா தம்பி நம்ம கடையோட தீபாவளி ஆஃபரு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய பிளாஸ்டிக் பக்கெட் ஃப்ரீ. நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய தாம்பூலம் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற நம்ம கஸ்டமருக்கு அஞ்சு கிலோ வெயிட் உள்ள பெரிய சம்பட்டம் ஒன்று ஃப்ரீ. இது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் நிறைய கிஃப்ட் அண்ட் ஆஃபர் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக தீபாவளிக்கு நம்ம கடைக்கு வந்துடுங்க.
இங்கே தானே வருவேன். ட்ரெஸ்ஸுக்காக வரணும் இல்லையோ, கண்டிப்பாக கிஃப்ட்டுக்காகவே வருவேன். நான் வர்றது இல்லாமல் என் சொந்தக்காரங்களையும் கூட்டிகிட்டு வருவேன், என் ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வருவேன்.
வெல்கம்டா தம்பி, ஹாப்பி தீபாவளி.
தேங்க்யூண்ணே.
நம்ம ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ரோட்டில் ஸ்டேட் பேங்க் ஆப்போசிட் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த தீபாவளி கண்டிப்பாக மறக்காமல் வந்துடுங்க. ஹாப்பி தீபாவளி.